ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் மூலமாய் இந்த புதன்கிழமை காலையில உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய தேவ சபை ஜோதி நகர் சார்பாக யாவரை வாழ்த்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போறார். நம்மளோட லைஃப்ல நம்ம கிராஸ் பண்ற அல்லது நம்ம கடந்து போகிற நிறைய சூழ்நிலைகள், சம்பவங்கள்ல நம்ம ரொம்ப அதிகமா லைக் எல்லாரோட லைஃப்லையுமே பொதுவாக இது கண்டிப்பாக நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்மை மனிதர்கள் மறந்து போகிற அனுபவம். நம்ம நிறைய சொல்லுவோம் இல்லையா, நான் அந்த வீட் நான் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான் அந்த பையனுக்கு எவ்வளோ பண்ணியிருக்கேன் தெரியுமா, என் நண்பனுக்கு நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், என் தோழிக்கு நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், என் உறவினர்களுக்கு நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், ஆனால் நான் செய்த நன்மை எல்லாமே அவங்க மறந்து போகிறாங்க. அப்படி அப்படி மனிதர்கள் நம்மை மறந்து போகிற நிலைமையை கடந்து போகாத யாருமே இருக்க முடியாது. அது சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கிறதுல இருந்து மரண தருவாய் வர்றது வரைக்குமே பாருங்க, நிறைய சூழ்நிலை மனுஷங்க நம்மளை மறந்து மறந்து போவாங்க. நம்ம எவ்வளவுதான் பாடம் படிச்சாலும் நம்ம திருந்த மாட்டோம் இல்லையா? மனிதர்கள் மறந்து போவது சில சூழ்நிலைகளில நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற பெரிய நன்மை. ஆமா, ஏன்னா பைபிள் அப்படிதான் சொல்லுது. ஆதியாகமம் நாற்பத்தி மூணாவது அதிகாரம் சாரி ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். இந்த பானபாத்திரக்காரனுடைய தலைவன் யாரு அப்படின்னா யோசேப்பினால் நன்மை பெற்றவன். அவனுக்கு ஒரு சொப்பனம் வந்தது. அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் தெரியல. யோசேப்கிட்ட போய் பார்த்தா சொப்பனத்துடைய அர்த்தத்தை அவன் சொன்னான். சொன்ன மாதிரியே நடந்தது. பெரிய நன்மை இல்லையா? அந்த நன்மையவே அவன் மறந்துட்டான். சரி, அவன் நான் மறந்தது தப்பு தான். நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, அதை மறக்க செய்ததே ஆண்டவர் தான். நிறைய சூழ்நிலைகள் மனிதர்கள் நம்மை மறந்து போவதற்கு காரணம், அவங்க வாண்டடாவே மறக்கணும் அப்படின்றதுக்காக மறக்கல, ஏசப்பாவே மறக்க வச்சிடுறார். அதனால அவங்கள மறந்துடுறாங்க. ஏன்னு நான் யோசிச்சேன், ஏன்னு ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். எனக்கு சொன்ன ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஒரு பானபாத்திரக்கார தலைவன் சொல்லி ராஜா கேட்பாரா? இல்ல, சர்வ எகிப்துக்கு அரசர் அவரு.
அந்த பார்வோன் ஒரு பானபாத்திரக்காரனுடைய தலைவன் சொல்லியா கேட்க போறாரு? அவருக்கு எவ்வளவு ஆலோசனைக்காரர் இருப்பாங்க. இவன் போய் டைரக்டா பேசியிருந்தா சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பார் இல்லையா? அப்படி விடுறதுக்கு ஆண்டவர் யோசேப்பை சாதாரண இடத்துல வைக்கல. அவன் யோசேப்பை எவ்வளவு கனப்படுத்தி வச்சிருக்காரு. என் பிள்ளையை யாருமே ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது. ஒன்ஸ் அப்ளிகேஷன் அவன் போட்டால் அது அக்செப்ட் ஆயிரணும், வேற வழியே கிடையாது. என் பிள்ளைய பேசினா என் பிள்ளைக்கு உள்ள இடம் இருக்கணும் அப்படின்னு ஏசப்பா ஒரு பிளான் வச்சிருந்தார். என்னன்னா, பானபாத்திரக்காரன் டைரக்டா போய் பேசினா காரியம் நடக்க போறது இல்லை. இவன் போய் பேசினா ராஜா உடனே தூக்கி கொண்டு காப்பாத்திட்டு போறாரா? காப்பாற்ற போறது இல்லை. அப்போ ஒண்ணு பண்ணுவோம், இந்த பானபாத்திரக்காரன் தலைவனுடைய இருதயத்துல யோசேப்பை மறக்க வச்சிருவோம். அப்போ பானபாத்திரக்காரன் இருதயத்துல இருந்த யோசேப்பை ஆண்டவர் எடுத்துட்டார். இப்போ அவன் யோசேப்புன்னு ஒருத்தன் இருந்தான்றதையே மறந்துட்டான். இப்போ ஆண்டவர் சூழ்நிலை எப்படி மாத்துறாரு பாருங்க. ராஜாவுக்கு ஆண்டவர் ஒரு சொப்பனம். அடுத்த அதிகாரத்திலேயே ரெண்டு வருஷம், சாதாரணமா வருஷம் ஓடலை, ரெண்டு வருஷம் ஓடி போயிட்டு அப்படிதான் இருக்கு. நாற்பத்தி ஓராவது அதிகாரத்துடைய முதல் வசனம், இரண்டு வருஷம் சென்ற பின்பு. இப்ப ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஆண்டவர் சூழ்நிலைகள் எப்படி மாத்துறாரு பாருங்க. பானபாத்திரக்காரன் மறந்தாச்சு, யோசேப்புடைய வாழ்க்கை சிறைச்சாலையில் அப்படியே போயிட்டு இருக்கு ரெண்டு வருஷமா. ராஜாவுக்கு சொப்பனம் வருது. ராஜாவுக்கு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல ஆள் இல்லை, யார்கிட்ட கேட்டாலும் அதை விடுவிக்க ஆள் இல்லை. இப்போ பானபாத்திரக்காரனுக்கு தலைவனுக்கு ஞாபகம் இருக்கு, நான் செய்த தவறு இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது அரசே, எனக்கு ஒருத்தர் அர்த்தம் சொன்னா அவன் சிறைச்சாலையில இருக்கான். இப்போ ஆண்டவர் அவன் ஸ்தானத்தை மாத்துறாரு பாருங்க. யோசேப்போட ஸ்தானத்தை ஆண்டவர் மாத்துறாரு. இவன் முதல்ல இந்த அப்பீல கொடுத்திருந்தா அந்த காரியம் நடந்திருக்காது. இப்போ ராஜாவுக்கு சொப்பனம் வந்தது நிமித்தம் இப்போ இவனுக்கு எந்த இருதயத்திலிருந்து யோசேப்பை எடுத்தாரோ இப்போ அதே இருதயத்துல யோசேப்பை வச்சுட்டாரு. உடனே டக்குன்னு ஞாபகம் வந்து போய் பேசுறான், ராஜாவே எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இவன் உள்ள இருக்கான். அப்போ நம்மளை வேற ஒரு மனுஷன் நம்மளை ரிஜெக்ட் பண்றதை ஆண்டவருக்கு பிடிக்காது. என்னை பத்தி ஒரு மனுஷன்ட்ட இவங்க சொன்னா அந்த காரியம் நடந்தே ஆகணும், அதுதான் ஏசப்பாக்கு பிடிக்கும். அப்போ உங்க உங்களை சில மனிதர்கள் மறந்துருக்காங்க அப்படின்னா வேற யார்கிட்டயோ உங்க காரியத்தை ஆண்டவர் ஜெயமா மாற்ற போறாருன்னு அர்த்தம். இவன் மறந்தது நிமித்தம் தான் அங்க அப்பீல் ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு அர்த்தம். அதனால மனுஷங்க மறந்துட்டாங்கன்னு சோர்ந்து போவாதீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு மேல இடத்துல இருக்கிற அப்பீல அந்த ஃபைலை ஆண்டவர் ஓப்பன் பண்ண போறாரு. உங்க காரியம் ஜெயமா முடிய போகுது. உங்களோட லைஃப் தலைகீழா மாறப்போகுது. God bless you.